இந்த பேட்டரி பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்கு. உண்மை, எங்கே போனாலும் கடைசி நிமிஷத்துல இந்த பேட்டரி வீக்காக தான் இருக்கும். நான் இதோட ஒரு அஞ்சாவது மீட்டிங்கோ ஆறாவது மீட்டிங்கோ அப்பதான் பேட்டரி வாங்க ஓடுவானுங்க. அரசாங்க கட்டிடங்கள்ல இன்னும் சகஜம். நண்பர்களே, இன்றைக்கு இந்த ஒரு மகிழ்ச்சியான மாலையில் சவிதா அவர்களுடைய இந்த முதல் சிறுகதை தொகுப்பை வெளியிடுவதற்காக அவர் என்னை அழைத்ததற்காக சவிதா அவர்களுக்கும் ஜீரோ டிகிரி பதிப்பகத்தினுடைய எழுத்து பிரசுரத்தினுடைய நம்ம காயத்ரி அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விருந்தினர்கள் இந்த மேடைகள் இருக்கிறார்கள். அதே அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர்கள் இங்கு பா பார்வையாளர்களாகவும் வந்திருக்கிறார்கள். உண்மையில் இது நிறைவான ஒரு சபை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அது சவிதா அவர்களின் மீது, அவருடைய எழுத்துக்களின் மீது அன்பு கொண்ட நண்பர்கள், எழுத்தாளர்கள், கலைஞர்களினுடைய ஒரு சங்கமமாக இந்த சபை அம அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். பொதுவாக வரவேற்புரை ஆற்றுகிற போது எல்லாம் அவர்களே இவர்களே என்று வரவேற்புரை ஆற்றி விட்டு செல்வார்கள். ஆனால் இங்கு பாலை பாலைவன லாந்தர் லாந்தர் அவர்கள் பல பிரச்சனைகளை எழுப்பி விட்டு சென்றிருக்கிறார். நான் எல்லாவற்றிற்கும் இல்லாவிட்டாலும் சிலவற்றிற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் யாராவது பேச்சு ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் பேசுறவங்களுக்கு பாயிண்டே இருக்காது. ஆனால் நல்ல வேளையாக இன்றைக்கு பாலைவன லாந்தர் அவர்கள் அந்த பாயிண்ட்ஸ் எனக்கு கொடுத்திருக்காங்க. முதலாவதாக எழுத்தாளர்களுடைய புத்தகங்களை பற்றி பேசுவதை விட அவர்களுடைய புன்னகைகளை பற்றி பேசுவது சௌகரியமான ஒன்று. அவர் ஒவ்வொரு எழுத்தாளருடைய புன்னகைகளை பற்றியும் விரிவாக குறிப்பிட்டார். அது நாம் எல்லோருமே பின்பற்ற வேண்டிய விஷயமாக நான் நினைக்கிறேன். அதாவது புத்தகங்களை பற்றி பேச ஆரம்பித்தால் பிரச்சனைகள் உருவாகி விடுகின்றன. அது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலை அவர் நமக்கு வழங்கியிருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். அடுத்ததாக வயது சம்பந்தமான பிரச்சனைகளை எழுப்பினார். ஒவ்வொரு தடவையும் ஒருத்தரை சொல்லுகிற போது அவர்களுடைய வயது அவர்களுக்கு ஞாபகம் வந்து விடுகிறது. இதுவும் ஒரு பெரிய பிரச்சனை தான். இது தீர்க்கப்பட வேண்டிய, தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஏனென்றால் சினிமா நடிகர்களுடைய வயதை பற்றி அவ்வளவாக யாரும் கவலைப்படுவதில்லை. ஆனால் எழுத்தாளர்களுடைய வயதை பற்றி அவர்களுக்கு ஏதோ ஒரு சங்கடம் இருந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லலாம். இப்போ நம்ம பாஸ்கர் சக்தி எல்லாம் இருக்காருன்னா அவருக்கு ஒரு அறுபது வயசாகுது. யாரும் அவர் வயசை பற்றி யாரும் கவலைப்படுறது இல்லை, சரியா? அடிஷா இருக்காரு, அவருக்கு ஒரு ஐம்பது வயசாகுது. ஆனா கூட என்ன, நம்ம இங்க ரமேஷ் வைத்தியா அவர் ஒரு எழுபது வயசு தாத்தா இருக்காரு. என்ன இவர்களெல்லாம் இருந்தாலும் கூட அவர்களெல்லாம் யாரும் வயதானவர்களாக பார்ப்பது கிடையாது. ஆனால் மேடைக்கு வந்து விட்டால் மட்டும் எழுத்தாளர்களை பற்றிய வயதுகள் ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றன. பல முதியவர்கள், அவர்களை போன்ற முதியவர்கள்லாம் இந்த சபையில் இருந்தும் கூட எங்கள் வயதை பற்றி ஏன் அவர் இவ்வளவு கவலைப்படுகிறார் என்று எனக்கு தெரியவில்லை.
ஆஹ் இதில் முக்கியமாக எழுத்தாளருடைய வயது வாசகனுக்கு எப்பவுமே அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, சுஜாதா அவர்கள் நாங்கள் உயிர்மை பதிப்பகம் ஆரம்பித்த போது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு என்று நினைக்கிறேன். அவர் அவ்வளவாக பொது வெளிகளில் காணப்படாதவர், மிகவும் அரிதாகவே கூட்டங்களுக்கு வரக்கூடியவர். அப்பொழுது அவரை நான் விருந்தினராக அன்றைக்கு உயிர்மை ஸ்டாலுக்கு அழைத்து சுஜாதா கையெழுத்திடுவார் என்று அறிவித்திருந்தோம். அப்போது ஒரு புதிய தலைமுறை வாசகர்கள் உருவாகி இருந்தார்கள். அவர்கள் பெரிதாக சுஜாதாவை யாரும் பார்த்திராதவர்கள். என்றால் ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கும் தமிழின் முக்கியமான படைப்பாளிகளுக்கு ஒரு புது தலைமுறை வாசகர்கள் உருவாவார்கள். அவர்கள் அவர்களை பற்றி எந்த பெரிய பின்புல தகவல்கள் இல்லாமலேயே அவர்களுடைய படைப்புகளின் வழியாக அவர்கள் அடைந்திருப்பார்கள். எல்லோருக்கும் சுஜாதா என்கிற ஒரு பிம்பம் என்பது அது ஒரு கணேஷ் வசந்த் போன்ற ஒரு இளமையான ஒரு பிம்பம் அது. ஆனால் கணேஷ் வசந்துக்கே உண்மையிலே வயசாயிருச்சுன்னா அவங்க எல்லாம் கொள்ளு தாத்தாவா இருப்பாங்க. அப்போ சுஜாதாவை பார்த்த எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி, இங்க என்ன ஒரு தாத்தா உட்காந்துருக்காரு சுஜாதா அப்படிங்கிற பேர்ல அப்படின்ட்டு. அவர் யாருக்குமே அவருடைய அந்த வயோதிகம் என்பதை அக்செப்ட் பண்ணவே முடியல. ஏனென்றால் எழுத்து என்பது ஒரு எழுத்தாளனுக்கு முதுமையற்ற மரணமற்ற ஒரு தன்மையை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இப்ப கூட தாஸ்தயேவ்ஸ்கி வயசாயிருச்சு அப்படின்னு சொன்னா நமக்கு தோணாது. வெண்ணிற இரவுகள்ல ஒரு ஒரு கதாநாயகன் மாதிரி தான் நம்ம மனசுல அவர் வந்து இருந்துட்டு இருப்பார் இல்லையா? ஸோ எழுத்தாளர்களுடைய வயதை நிர்ணயிப்பது என்பது இன்னொன்னு இருக்கு. வயதின் அடிப்படையில் அன்றாட வாழ்க்கையில் மனிதர்கள் செய்யக்கூடிய சில செயல்பாடுகளின் அடிப்படையில் எழுத்தாளர்களுடைய எழுத்துக்களை தீர்மானிக்க வேண்டும் என்று சொன்னால் இருபத்தைந்து வயதிலும் கூட தளர்ந்து முதிர்ந்த எழுத்துக்கள் எழுதுபவர்களும் இருக்கிறார்கள். அதே சமயம் வயது முதிர்ந்த நிலையிலும் தன்னுடைய மாறாத இளமையினுடைய அந்த வரிகளினுடைய துடிப்போடு இயங்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதனால் இது ஒரு குழப்பமான ஒரு பிரச்சனை என்றுதான் நான் நினைக்கிறேன். எல்லாவற்றையும் விட பாலைவன ராந்தன் அவர்கள் எழுப்பிய மிகப்பெரிய பிரச்சனை என்பது, மேடையில் இருப்பவர்கள் எப்படி பேச வேண்டும் என்று வெறும் ஒரு நோட்ஸை அவர் கொடுத்தார். மனம் புண்பட்டு விடக்கூடாது, எல்லைக்குள் இருந்து பேச வேண்டும். என்னங்க இது? ஒருத்தன் வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்தா இவ்வளவு நெருக்கடிகளை ஏற்படுத்தினால் என்னதான் செய்வது? ஏதோ மனசுல தோன்றதை பேசுவான். சவிதாவும் வந்து அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிற ஆள் கிடையாது. அதனால இருந்தா கூட நிறைய கண்டிஷன்ஸ், நீங்க அதை யாரும் கவனிச்சிங்களான்னு தெரியல. எப்படி பேச வேணும்னா ரொம்ப டியூன் பண்ணாங்க வந்துட்டு. ஃபர்ஸ்டே சொல்லிட்டா நல்லது இல்லையா? அந்த மாதிரி ஒரு இதோட அவரை நான் தொடர்ந்து உயிர்மை நடத்தக்கூடிய விழாக்களிலும் வரவேற்புரையாற்றுவதற்காக வர வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் அவரை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா இந்த மாதிரி சேஃப்கார்ட் பண்ணி பேச்சாளர்களை எழுத்தாளரை எல்லாம் பாதுகாத்து கூட்டிட்டு போறதுக்கு ஆள் வந்து ரொம்ப கஷ்டம் வந்து பார்த்தீங்களா. எனிவே, பொதுவாக வந்து கவிதைகள் எழுதக்கூடியவர்களுக்கு கதைகள் எழுதுவதில் ஒரு தயக்கம் இருக்கும். அல்லது பலரும் பிரபலமான புனைகதை ஆசிரியர்களால் பின்னால் அறியப்பட்டவர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் கவிதைகள் எழுத முயன்று தோற்றிருப்பார்கள். அல்லது தான் ஒரு வெற்றிகரமான கவிஞன் இல்லை, அல்லது தன்னால் அதில் நீண்ட தூரம் செல்ல முடியாது என்பதற்குடைய ஒரு புரிதலின் அடிப்படையில் கதைகளை நோக்கி வந்தவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் சிலர் ஆரம்ப காலத்தில் சிறப்பான கதைகளை எழுதிவிட்டு சாரி கவிதைகளை எழுதிவிட்டு அதற்கு பிறகு புனைகதை பாதையில் சென்ற பிறகு அந்த கவிதைகளை கைவிட்டவர்களும் இருக்கிறார்கள். அவருடைய ஆரம்ப காலகட்ட கவிதைகள் பல கவிதைகள் மிகவும் சிறப்பாக கூட இருந்திருக்கின்றன. உதாரணமாக பா வெங்கடேசனுடைய கவிதைகள், ஜெயமோகன் ஆரம்பத்தில் எழுதிய கவிதைகள், அவர்களெல்லாம் மிகவும் சிறப்பான கவிதைகளை அவருடைய ஆரம்ப காலத்தில் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் பின்னால் அவர்கள் புனைகதை நோக்கி வருகிற போது அந்த கவித்துவத்தினுடைய சாரத்தை எடுத்துக்கொண்டு தங்களுடைய புனைகதைக்குள் எடுத்து வந்திருக்கிறார்கள். எப்படி பார்த்தாலும் ஒரு கவி மனம் இல்லாமல் ஒரு சிறந்த புனைகதை ஆசிரியராக ஒருவர் உருவாவது என்பது அது விதிவிலக்காக வேண்டுமானாலும் நடக்கலாம். இன்னொன்று, தமிழின் மிகச்சிறந்த புனைகதை ஆசிரியர்கள் அனைவருமே தொடர்ந்து கவிதையை பற்றி பேசுகிறவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஒரு எஸ் ராமகிருஷ்ணனோ, ஜெயமோகனோ, சுஜாதாவோ, சுஜாதா கூட ஒரு கவிதை தொகுப்பு வெளியிட்டிருக்கிறார் ஆரம்பத்தில், நீங்கள் யாரும் பார்த்திருக்க மாட்டீர்கள். பலரும் வந்து ஒன்று அவர்கள் சங்க இலக்கியம் பற்றி பேசுவார்கள் அல்லது நவீன இலக்கிய கவிதைகள் பற்றி பேசுவார்கள். ஆக புனைகதை ஆசிரியர்களுக்கு எப்பொழுதுமே கவிதையின்பால் ஒரு தீராத ஒரு விருப்பமும் தேடலும் இருந்து கொண்டே இருந்திருக்கிறது. பல சமயங்களில் கவிதை எழுதக்கூடிய கவிஞர்கள் படிக்காத நவீன கவிதை இலக்கியங்களை கூட தமிழின் புனைகதை ஆசிரியர்கள் படித்திருக்கிறார்கள், அதை பற்றி பேசியிருக்கிறார்கள், உரையாடல்களை உருவாக்கி இருக்கிறார்கள். பல கவிஞர்களுக்கு படிப்பு குறைவு என்பதை நான் நேரில் கண்டிருக்கிறேன். ஆனால் புனைகதைக்கு தேவையான ஒரு மிகப்பெரிய அந்த எனர்ஜி, அதற்கான பல திறப்புகளை கவிதை எப்பவும் கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறது. ஆனால் இந்த கவிதை எழுதுகிறவர்கள் புனைகதை நோக்கி வருகிற போது, அதுவும் தொடர்ச்சியாக கவிதை எழுதி கொண்டே புனைகதையை நோக்கி வருகிற போது ஒரு சிக்கல் இருக்கிறது. அவர்கள் கவிதை வழியாக அடைந்த சில வெற்றிகளை அல்லது மொழி ரீதியாக அடைந்த சில வெற்றிகளை அவர்கள் கதைகளுக்குள் பயன்படுத்த முயற்சிப்பார்கள். அப்படி முயற்சிக்கிற போது அந்த கவிதையினுடைய அழகியலுக்கும் புனைகதை சார்ந்து அது கோரக்கூடிய அழகியலுக்கும் இடையே ஒரு கான்ஃபிளிக்ட் உருவாவதை நான் பார்த்திருக்கிறேன். ஏன்னால் இரண்டுமே இரண்டு வெவ்வேறான பாதைகள், தனித்துவமான அழகியல்களை கொண்டவை. நான் இதை முன்னால் சில மேடைகள் கூட நான் அதை பதிவு செய்திருக்கிறேன். உதாரணமாக பிரான்சிஸ் கிருபா அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு கவிஞர். ஆனால் கன்னி நாவல் எழுதுகிற போது அவர் கவிதையினுடைய சாத்தியங்களை பெருமளவு அந்த புனைகதைக்குள் அவர் கொண்டு வர முயற்சி செய்கிறார். அப்பொழுது அதற்குள்ளாக புனைகதை கோரக்கூடிய அந்த அடிப்படையான அழகியலுக்கும் இதற்கும் இடையே சில இடங்களில் ஒரு முரண் தோன்றுவது போன்ற ஒரு மயக்கம் அதற்குள் ஏற்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் யூமாவாசிகினுடைய ஆரம்ப கால கதைகளில் கூட அத்தகைய ஒரு தன்மையை பார்க்க முடிந்தது. இது ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த இரண்டு பாதைகளிலும் ஒருவர் பயணிப்பது என்பது மிகவும் சவாலான ஒன்று. நான் சவிதா அவர்களிடம் கூட இந்த தொகுப்பெல்லாம் வருவதற்கு முன்பாக அவரிடம் ஒரு முறை தெரிவித்தேன், இந்த உங்கள் கவிதைகள் மிகவும் செறிவாகவும் சிறப்பாகவும் ஒரு மிகுந்த உணர்ச்சி ததும்பலுடன் இருக்கின்றன, நீங்கள் ஒரு மிகச்சிறந்த ஒரு கவிஞருக்கான ஒரு வடிவத்தை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்று அவரிடம் நான் குறிப்பிட்டேன். இப்போதும் என்னுடைய கருத்து அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அவர் தொடர்ந்து பல கவிதைகளை, கவிதைகள் மட்டுமல்ல, அவர் முகநூலில் எழுதக்கூடிய பல குறிப்புகள் மிகவும் வா நம்முடைய உணர்வுகள் தொடர்பாகவும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு உணர்வு சார்ந்த முரண்பாடுகள் தொடர்பாகவும் அவர் எழுதக்கூடிய பல பதிவுகள் மிகவும் மனதை ஈர்க்கக்கூடியதாக இருந்திருக்கின்றன. ஒரு எழுத்தாளர் மட்டுமே எழுதக்கூடிய, ஒரு சிறந்த எழுத்தாளர் மட்டுமே எழுதக்கூடிய பதிவுகளாக அவை இருந்திருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். நிச்சயமாக அவருடைய கவிதைகள் மிக தனித்துவமானவை, ஒரு தனித்துவமான குரல் கொண்டவை. ஒரு கவிதைக்குள்ளாக தனக்கென ஒரு அழுத்தமான தனித்துவமான பாதையை உருவாக்கி கொள்ளக்கூடியவர் அந்த கவிதைகளில் தான் அடைந்த வெற்றிகளை, படிமங்களையோ அல்லது கவித்துவமான வாக்கிய அமைப்புகளையோ அவர் தன்னுடைய புனைகதைகளில் பயன்படுத்தி பார்க்கலாம் என்று தோன்றுவது ஒரு இயற்கையான ஒரு விருப்பம்தான் அது. ஆனால் இந்த தொகுப்பை படிக்கிற போது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. கவிதை தனக்கு கொடுக்கக்கூடிய எந்த சலுகையையும் அவர் இந்த புனைகதைகளுக்கு பயன்படுத்திக் கொள்ளவே இல்லை. மாறாக ஒரு புனைகதைக்குரிய மொழியில் அதற்குரிய தர்க்கத்தோடு அவர் இந்த கதைகளை எழுதியிருக்கிறார். ஒரு கதை சொல்லல் முறைக்கு தேவையான வடிவ ஒழுங்கோடும் மொழி நேர்த்தியோடும் மிகையுணர்ச்சிகள் எழாத வகையிலும் அவர் இந்த வடிவத்தை கையாண்டிருப்பது என்பது அவர் கவிதைக்கும் கதைக்குமான, கவிதைக்கும் புனைவுக்குமான அந்த எல்லைகளை துல்லியமாக அவர் புரிந்து கொண்டு அவர் இந்த சிறுகதை தொகுப்பில் செயல்பட்டிருப்பது என்பது உண்மையில் வெகுவாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அவர் தொடர்ச்சியாக தான் தொடங்குகிற போதே அவருக்கு தெளிவாக தான் ஒரு கதையை சொல்கிறோம் என்பதில் ஒரு தெளிவோடு அவர் இந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய கதைகளை எழுதியிருக்கிறார். அதற்காக அவருக்கு முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த வடிவம் குறித்த பிரக்ஞை என்பது மிக மிக முக்கியம். அது வந்து நீங்க தமிழ்ல வந்து ஒரு கதையையோ கவிதையோ எழுதுறது தமிழில் எழுதப்பட்ட சிறந்த இலக்கியங்களை படித்துவிட்டு வருகிற ஒருவனுக்கு மிகவும் மனச்சிக்கலை உண்டாக்கக்கூடிய ஒன்று. ஏனென்றால் நம் முன்னால் அத்தனை முன்னோடிகள் நம்மை அழுத்திக் கொண்டிருக்கிறார்கள். கற்ற ஒருவன் அவ்வளவு சுலபமாக ஒரு கதையை போகிற போக்கில் எழுத முடியாது, ஒரு கவிதையை போகிற போக்கில் எழுத முடியாது. எந்த வகையான ஒரு கதை பாணியை எடுத்துக்கொண்டாலும் ஒரு பெரிய ராட்சசர்களைப் போல ஒரு பத்து பதினைந்து பேராவது நமக்கு முன்னால் இருக்கிறார்கள். அவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய வடிவங்கள், அவர்கள் கண்டடைந்த வாழ்க்கைகள், சொல்முறைகள். புனைகதையை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு இருபத்தைந்து ஆசிரியர்கள் முதலில் உங்கள் நினைவுக்கு வருவார்கள். புதுமை பித்தனிலிருந்து தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் திரும்ப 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 ஒரு மொழியினுடைய வெவ்வேறு புனைகதை சார்ந்த வடிவங்களை பரிசோதித்து அதில் பல உச்சங்களை அவர்கள் அடைந்திருக்கிற போது, புதிதாக எழுத வருகிற ஒருவன் ஒரு மிகப்பெரிய சவாலை சந்திக்க வேண்டியிருக்கிறது. இவர்களோடு இணைந்து ஓட வேண்டும், இவர்களோடு இணைந்து செல்ல வேண்டும், இந்த மரபிற்குள்ளாக தன்னுடைய ஒரு படைப்பு இருக்க வேண்டும் என்கிற ஒரு பதட்டம் இயல்பாக உருவாகிறது. இதைவிட மிகப்பெரிய பதட்டத்தை கவிதை உருவாக்குகிறது. எதையுமே படிக்காதவர்கள், எதையுமே அறிந்து கொள்ளாதவர்கள் துணிச்சலாக செயல்படலாம். ஆனால் தமிழில் கதைகள் எவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றன, கவிதைகள் எவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றன, அது எத்தனை விதமான சொல் முறைகளை இங்கு உருவாக்கி இருக்கிறது. இதை பார்க்கிற போதுதான் நாம் எழுதுகிற எந்த ஒன்றும் ஏதோ ஒன்றினுடைய சாயலாக இருக்கிறது, ஏதோ ஒன்றினுடைய நகலாக இருக்கிறதோ என்கிற ஒரு பதட்டம் வருகிறது. நகலாக இருக்கும். இவ்வளவு எழுதப்பட்ட ஒரு மொழியில் சாயல்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? எப்படி அதனுடைய பிரதிமைகள் இல்லாமல் அது எப்படி இருக்கும்? இவ்வளவு வகையான பிரதிகளை இந்த மொழி உருவாக்கி இருக்கிறது. நான் இரண்டாயிரம் வருட இலக்கிய மரபிற்குள் செல்லவில்லை, நூறு வருட இலக்கிய மரபிற்குள் நின்று நான் பேச விரும்புகிறேன். இந்த நூறு வருடத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் கவிதை, புனைகதை, இன்னும் உரைநடை, நாடகம், எத்தனை வகையான பிரதிகளினுடைய ஒரு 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 ஆழமான செறிவான உள்ளீடுகள் மிக்க ஊடுபாவுகள் மிக்க பிரதிகளை உருவாக்கி இருக்கிறோம். அது வெகுசன இலக்கியத்திலும் நடந்திருக்கிறது, தீவிர இலக்கியத்திலும் நடந்திருக்கிறது, வரலாற்று புதினங்களில் நடந்திருக்கிறது, நீங்கள் பின்னவீனத்துவம் சார்ந்த படைப்புகளில் நடந்திருக்கிறது, யதார்த்தவாத கதைகளில் நடந்திருக்கிறது. எத்தனை வகையான முகங்கள், எத்தனை வகையான அடையாளங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு தொகுப்பை வெளியிடுகிற ஒருவர் இதனுடைய மிகப்பெரிய அழுத்தத்தோடு தன்னுடைய ஒரு கதையை எழுதுகிறார். இதற்குள்ளிருந்து ஒரு புத்துணர்ச்சி மிக்க ஒரு சுயமான பிரதியை ஒருவர் உருவாக்குவதென்றால், ஏனென்றால் நம் முன்னால் இருக்கக்கூடிய வாசகன் இதையெல்லாம் படித்துவிட்டு நம் முன்னால் அமர்ந்திருக்கிறார். அவனை நீங்க எப்படி கன்வின்ஸ் பண்ணுவீங்க? அப்படி கன்வின்ஸ் பண்ணுவதற்கு முதலில் உங்களிடம் உங்களுக்கு என சொல்வதற்கு ஒரு வாழ்க்கை இருக்க வேண்டும். இன்னொன்று, உங்களுக்கு என சொல்வதற்கு இந்த நீண்ட இலக்கிய மரபிலிருந்து நீங்கள் பெறக்கூடிய ஒரு வடிவ ஒழுங்கும், ஒரு செய்நேர்த்தியும், ஒரு மொழி ஆளுமையையும் நாம் உள்ளே கிரகித்துக் கொள்ள வேண்டும். அப்படி கிரகித்துக் கொள்கிற போது மட்டும்தான் நாம் கன்வின்சிங்காக ஒரு கதையை ஒரு வாசகரிடம் சொல்ல முடியும். எதை எழுத ஆரம்பித்தாலும், கவிதை எழுதினாலும் சரி, கதை எழுதினாலும் சரி, ஒன்றை ஆரம்பிக்கிற போதே இதை அசோகமித்திரன் எப்படி ஆரம்பிப்பாரு, இதை இஸ்லாமிகிருஷ்ணன் எப்படி ஆரம்பிப்பாரு, இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெயகாந்தன் எப்படி இந்த கதையை ஆரம்பிப்பாரு, ஜானகிராமன் இதை எப்படி ஆரம்பிப்பாரு, ஆயிரம் குழப்பங்கள். கவிதையிலே அதே தான். ஒரு கவிதை எழுத ஆரம்பிக்கிற போது தேவதச்சன் இந்த மாதிரி இதை வந்து ஆரம்பிப்பாரா, அல்லது இதை வந்து கலாப்பிரியா இதை வேற மாதிரில தொடங்குவார், வண்ணதாசனுடைய மொழி இப்படி இருக்காது. எத்தனை, அதாவது எழுதக்கூடிய எந்த ஒரு பிரதிக்குள்ளாரும் இவர்களுடைய நிழல்கள் விழுந்து கொண்டே இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில்தான் ஒரு கதை என்பது முதல் தளத்தில் அது வாழ்க்கையினுடைய எந்த பொருண்மைகளோடும் கருதுகோள்களோடும் தொடர்பு கொள்கின்றன என்பது மிக மிக முக்கியம். அதாவது ஒரு ஒரு கதை என்பது ஒரு விண்கிரகத்தில், ஒரு விண்வெளியில் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாட்டிலைட் போன்றது. அந்த சாட்டிலைட் எதோடு தொடர்புகிறது தொடர்பு கொள்கிறது, அது எத்தகைய அலைவரிசைகளை தனக்குள் பெற்றுக் கொள்கிறது, இது மிக மிக முக்கியம். லட்சக்கணக்கான சாட்டிலைட்டுகள் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஸ்பேஸ்ல நான் வந்து என்னுடைய கதையை, ஒரு கவிதையை ஒரு சாட்டிலைட்டை போல நான் ஏவுகிறேன் என்றால் அது எந்த அலைவரிசையோடு தொடர்பு கொள்கிறது என்பதை பொறுத்துத்தான் அதனுடைய செயல்திறனையும் அதனுடைய பயன்பாட்டையும் உறுதி செய்ய முடியும். அப்படி இருக்கிற போது வாழ்க்கையின் எந்த பொருளோடு, மொழியினுடைய எந்த தளத்தோடு அது தொடர்பு கொண்டிருக்கிறது என்பதை பற்றி ஒரு இளம் எழுத்தாளர் பதட்டம் அடைகிறார், ஒரு இளம் கவிஞர் பதட்டம் அடைகிறார். அந்த தொடர்பு அவருக்கு கிடைத்தவுடன் நாம் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம் என்கிற ஒரு நிம்மதி அவருக்கு ஏற்படுகிறது. அந்த தொடர்புகள் அறுந்து கொண்டே இருக்கிற போது நாம் உண்மையில் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்ற குழப்பம் பலருக்கு ஏற்படுகிறது. சிலருக்கு நாம் தொடர்பற்ற அந்தரத்தில் ஒரு செயலிழந்த ஒரு ஒரு ராக்கெட்டாக சுற்றி கொண்டிருக்கிறோம் என்பது கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இந்த சூழ்நிலையில் தான் இந்த கதைகளை படிக்கிற போது இந்த கதைகளுக்குள் ஒரு வாசிப்பின்பம், ஒரு பிளஷர் ஆஃப் ரீடிங் என்பது இருப்பதை நான் பார்த்தேன். ஒரு எழுத்தாளனுக்கு அது மிக மிக முக்கியமானது. அவருடைய முதல் கதையே அதற்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணம். அதாவது ஒரு முரண்பாடு ஏற்படுகிறது ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே, ஒரு ஒரு சந்தேகம் அல்லது ஒரு கேள்வி, இன்னும் சொல்ல போனால் அவளுடைய தன்னிலையை சீண்டக்கூடிய, அவளுடைய தன்னிலையை இழிவுபடுத்தக்கூடிய ஏதோ ஒன்று. அதை அவள் தன்னுடைய உடலால், தன்னுடைய காமத்தால், தன்னுடைய காதலால் அதை எப்படி வெற்றி கொள்கிறாள் என்பதை பற்றிய ஒரு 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 சித்திரம் மிக ஆழமான ஒரு மொழியில், மிக உக்கிரமான ஒரு மொழியில் அந்த கதை எழுதப்படுகிறது. அது உண்மையிலேயே அது ஒரு ஃபேண்டசி என்கிற நிலையை கடந்த ஒரு யதார்த்தமாக அந்த கதை இருப்பதை நான் பார்த்தேன். இன்னொரு கதையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு பெண் திடீரென சொல்கிறாள், நான் ஒரு எந்திரம், நான் உன்னை ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஒரு ஒரு குறிப்பிட்ட விதமான உணர்வுடைகளை உனக்குள் ஏற்படுத்துவதற்காக இந்த கதையினுடைய முடிவில் சொல்கிறாள், நான் வந்து ஒரு நீ நினைப்பது போல ஒரு மனித பெண் அல்ல, நான் ஒரு எந்திரம் என்கிற ஒரு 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 உண்மையை அவள் அங்கு சொல்கிற போது, அது உண்மையில் அது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் என்ற அளவில் அல்ல, மாறாக நாம் எல்லோருமே அப்படிப்பட்ட ஒரு எந்திரங்களாகத்தான் செயல்படுகிறோம். இன்னொருவரிடம் நாம் நம்மை பற்றி என்ன எண்ணங்களை உருவாக்க விரும்புகிறோமோ அத்தகைய எண்ணங்களுக்கான ஒரு புரோகிராம், அந்த புரோகிராமை நாம் தொடர்ந்து இன்னொருவருடைய மனதிற்குள்ளாக, அது காதல் என்ற பெயரில் இருக்கலாம், கடமை என்ற பெயரில் இருக்கலாம், பொறுப்பு என்ற பெயரில் இருக்கலாம், நான் ஒரு சிறந்த மனிதன் என்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துதல் எல்லாமே நாம் இன்னொருவருடைய மனதில், மனதினுடைய ஆழத்தில் நாம் ஒன்றை புரோகிராம் செய்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய எல்லா உறவுகளுமே இன்னொருவருடைய மனதில் நாம் எழுதுகிற ஒரு புரோகிராம் என்கிற ஒரு உணர்வை இந்த கதை ஏற்படுத்துகிறது. அது உண்மையிலேயே ஒரு மெஷினை பற்றிய அல்லது ஒரு மெஷினுடைய செயல்பாடு பற்றிய ஒரு கதை அல்ல. அதை மிகவும் அவர் சூசகமாக அந்த கதைக்குள் அவர் அதை கட்டமைத்திருக்கிறார். இப்படி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அவருடைய கதைகளில் இருக்கக்கூடிய அந்த ஒரு செறிவான ஒரு புதிய அவருக்கென கண்டுபிடிக்கிற சொந்தமான உலகங்களை பற்றி நாம் பேசிக்கொண்டே போகலாம். நிச்சயமாக அவர் தமிழில் ஒரு மிகச்சிறந்த ஒரு புனைகதை ஆசிரியராக, ஏன் ஒரு நாவலாசிரியராக வருவதற்கான எல்லா விதமான காரணிகளையும் இந்த தொகுப்பு கொண்டிருக்கிறது. நான் இந்த இடத்தில் கூடுதலாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், விமர்சனம் அல்ல, நான் அவங்க விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கூட நான் ரொம்ப வருடமாக புத்தகங்கள் படிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவன் என்ற முறையில் ஒரு வாசகனாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். பொதுவாக ஒரு கதையில் சித்தரிப்புகளுக்கு ஒரு பெரிய இடம் இருக்கிறது. ஒரு ஒரு படைப்பாளினுடைய ஆளுமை முழுமையாக வெளிப்படக்கூடிய இடம் என்பது ஒரு கதாபாத்திரத்தையோ அல்லது ஒரு இடத்தையோ ஒரு சூழலையோ நீங்கள் எப்படி சித்தரிக்கிறீர்கள் என்பதில் ஒரு மிகப்பெரிய ஒரு களம். அது வந்து ஒரு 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 எழுத்தாளன் மிக தீவிரமாக செயல்படக்கூடிய ஒரு களம் என்பது அதுதான். அதுதான் அவன் ஆளுமையை நிறுவக்கூடிய ஒரு இடம். இந்த கதைகள் பலவற்றில் நான் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த கதைகள் பெரும்பாலும் உரையாடல்கள் வழியாகவே நகர்கின்றன. நாம் அதன் வழியாக கேரக்டர்ஸ் நம்ம மனசுல உருவாகுது. அப்புறம் அதை ஒட்டியே நாம் அந்த கதை களங்களை நாம் புரிந்து கொள்கிறோம். இது ஒரு விதத்தில் நாடகத்தில் நாடக பிரதிகள் எழுதுவதில் இத்தகைய உத்திகள் வந்து பரவலாக பயன்படுத்தப்படுவது உண்டு. இது ஒரு பாணி, இதை நான் மறுக்கவில்லை, இதை இப்படி எழுதக்கூடாது என்று சொல்லவில்லை. ஆனால் ஒரு கதைக்குள் காலம் எப்படி எழுதப்படுகிறது, மனநிலைகளை ஒரு ஆசிரியர் எப்படி விவரிக்கிறார், ஒரு இடத்தை எப்படி விவரிக்கிறார், அதன் மூலமாக அந்த கதை நிகழ்கிற களம் குறித்த ஒரு நம்பகத்தன்மை அந்த வாசகனுக்குள் உருவாகிறது, ஒரு பிணைப்பு உருவாகிறது என்று கூட சொல்லலாம். அப்படி பார்க்கிற போது இந்த கதைகளில் உரையாடல்கள், கதாபாத்திரங்களினுடைய பரிமாற்றங்கள், அதன் வழியாக அந்த கதைக்களங்கள் உருவாகின்றன. அதை தாண்டி அவர் கதை நிகழக்கூடிய பின்புலங்களை மிக நுட்பமான ஒரு செறிவான அந்த ஒரு சித்திர சித்திரங்களை அவர் உருவாக்குகிற போது கதாபாத்திரங்கள் வழியாக மட்டுமல்ல, அவர் இந்த உலகத்தை எப்படி காண்கிறார், அவர் எவ எவற்றையெல்லாம் தன்னுடைய படைப்பினுடைய ஒரு தளமாக அவர் உருவாக்கி கொள்கிறார், அதன் மூலமாக அவருடைய, இன்னும் சொல்ல போனால் ஒரு எழுத்தாளனுடைய நுண்ணுணர்வு என்பது அப்சர்வேஷன். எல்லா புனைகதை கவிதை எல்லாவற்றிலுமே காண கிடைக்காத காட்சிகள் அல்லது சாதாரணமாக கடந்து போகிற காட்சிகளிலிருந்து நாம் பெறுகிற புதிய உண்மைகள். தினமும் நீங்க பார்க்கிற ஒண்ண ஒரு எழுத்தாளர் ஏன் வேற மாதிரி சொல்றாங்க? நீங்க தினமும் கா காணுகிற ஒரு பொருள் எப்படி ஒரு எழுத்தாளருடைய கண்ணில் வேறொரு பொருளாக மாறுகிறது? ரொம்ப சிறிய சித்தரிப்புகளின் வழியாக, சிறிய விவரணைகளின் மூலமாக இந்த உலகத்தை புத்துருவாக்கம் செய்வதுதான் ஒரு படைப்பாளனுடைய ஒரு பணி. அந்த வகையில் நாம் காணுகிற உலகை, நாம் காணுகிற வாழ்க்கையை, நாம் காணுகிற கதாபாத்திரங்களை புத்துருவாக்கம் செய்வதற்கான ஒரு களத்திற்கு அவர் தன்னுடைய அந்த எழுதுகிற அந்த கேன்வாஸ், அந்த திரையை அவர் இன்னும் விரிக்க வேண்டும். அந்த கேன்வாஸ் இன்னும் பெரிதாக வேண்டும். பெரிதாகிற போது அதில் நிறைய புது புது அகப்பொருள்களும் புறப்பொருள்களும் அதில் நிரம்பத் தொடங்கும். அதற்கான எல்லா முயற்சியும் வலிமையும் மொழி ஆளுமையும் அவருக்கு இருக்கிறது. அவருடைய புனைகதை சார்ந்த இந்த பயணம் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.